கரும்பு கரும்பு. இதெல்லாம் இங்கே வாங்க. யாசிக்கு இங்கே வாங்க. ஸ்மிருதிகா இங்கே வாங்க. இங்கே வந்துருங்க. ஸ்மிருதிகா இங்கே வந்துருங்க. இங்கே வந்து உட்காந்துக்கோங்க. மஞ்சள். யாழினி இங்கே வாங்க. இங்கே வந்து உட்காந்துக்கோங்க. மஞ்சள். நின்றுட்டு இருக்கிறவங்களா இங்கே வாங்க. நின்றுட்டு இருக்கிறவங்களா மிஸ்கிட்ட வந்துருங்க. இங்கே வாங்க. நிற்கிறவங்களா இங்கே வாங்க. கரும்பு. யாசிகா இங்கே வாங்க. யாசிகா. கரும்பு. மஞ்சள் மஞ்சள் கரும்பு மஞ்சள் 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 கரும்பு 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 மஞ்சள் மஞ்சள். சித்தார்த் வாங்க. இங்கே வந்து உட்காந்துக்கோங்க. மஞ்சள் கரும்பு மஞ்சள் கரும்பு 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 மஞ்சள் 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 கரும்பு மஞ்சள் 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 கரும்பு கரும்பு. சமுத்ரா வந்துருங்க. சம்யுக்தா வாங்க. கயல் வாங்க. கரும்பு கரும்பு மஞ்சள் மஞ்சள் கரும்பு மஞ்சள் மஞ்சள் கரும்பு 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 கரும்பு. தர்ணியா இங்கே வந்துருங்க. இங்கே வந்து வந்து உட்காந்துக்கோங்க. கரும்பு மஞ்சள் மஞ்சள் கரும்பு மஞ்சள். தீக்ஷிகா இங்கே வந்துருங்க. மஞ்சள். திரும்பி பார்க்கக்கூடாது. அவங்க எந்திரிக்கிறாங்களான்னு திரும்பி பார்க்கக்கூடாது. மஞ்சள். யோசனா நேராக உட்காருங்க. அவங்கள பார்க்கக்கூடாது. கரும்புனா எழுந்திருக்கணும், மஞ்சள்னா உட்காந்தே இருக்கணும். அவங்கள பார்க்கக்கூடாது. மஞ்சள் கரும்பு மஞ்சள் கரும்பு யோஜனா லேட்டாக நீங்கள் எழுந்திருக்கிறீங்க, நீங்கள் வந்துருங்க. யோஜனா வந்துருங்க. வெரி குட். கதிரவன் தான் லாஸ்ட் வரைக்கும் கரெக்டாக எல்லாமே பண்ணாங்க. வெரி குட். கதிரவன் தான் வின்னர். கிளாப் பண்ணுங்க கதிரவனுக்கு.